எஸ்கேவுக்கு நோ சொன்ன மிருணாள் அஜித்க்கு ஜோடி ஆகுறாங்களா? திஷா பத்தானி வேறயா? ஆதிக் ரவிச்சந்திரன் படத்துல அஜித்க்கு ஜோடியா மிருணாள் தாக்கூர் நடிக்கலாம் அப்படின்ற ஒரு ரொம்ப கன்ஃபார்மான ஒரு நியூஸ் இப்போ வந்திருக்கு. விடாமுயற்சி படத்துக்கு அப்புறமா ஆதிக் ரவிச்சந்திரன் டைரக்ஷன்ல அஜித் நடிக்க இருக்கார். தேவிஸ்ரீ பிரசாத் மியூசிக் கம்போஸ் பண்ற இந்த படத்தை மைத்ரி மூவி மேக்கர்ஸ் தான் ப்ரொடியூஸ் பண்றாங்க. மார்ச் இல்லைனா ஏப்ரல் மந்த்ல படத்தோட ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆக போகுது. இப்ப படத்தோட ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒர்க்லாம் வேகமா நடந்துட்டு இருக்கு. இதுக்கு முன்னாடி இந்த படத்துல அஜித்க்கு ஜோடியா தபு நடிக்கலாம் அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. சோ இப்ப இன்னொரு ஹீரோயினா மிருணாள் தாக்கூர் இல்லைன்னா திஷா பதானி ரெண்டு பேர்ல ஒருத்தரை நடிக்க வைக்க பேச்சுவார்த்தை எல்லாம் நடந்துட்டு இருக்கா. இதுக்கு முன்னாடி சிவகார்த்திகேயனுக்கு ஜோடியா எஸ்கே டுவெண்ட்டி த்ரீ படத்துல மிருணாள் நடிப்பாங்க அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணப்பட்ட நிலையில அது நடக்கல. ஒருவேளை அஜித் படத்துல நடிச்சா மிருணாள் தாக்கூருக்கு அது ஒரு நல்ல ஒரு இன்ட்ரோடக்ஷனா இருக்கும். இன்னொரு பக்கம் திஷா பத்தானி இப்போ சூர்யாக்கு ஜோடியா கங்குவா படத்துல நடிச்சிட்டு இருக்காங்க. பொதுவா அஜித் படத்துல ஹீரோயின்ஸ்க்கு அதிக இம்பார்ட்டன்ஸ் இருக்கும் அப்படின்றதுனால அவங்களுக்கும் வாய்ப்பு அதிகமா இருக்கு. இதனால ஏ கே சிக்ஸ்டி த்ரீ படத்துல அஜித்தோட நடிக்க போறது மிருணாள் தாக்கூரா இல்ல திஷா பத்தானியா அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். குட் நைட் அப்படிங்கிற ஒரு ஃபீல் குட் மூவிக்கு அப்புறமா மணிகண்டன் நடிச்சிருக்கிற லவர் படம் இன்னைக்கு தியேட்டர்ஸ்ல ரிலீஸ் ஆயிருக்கு. படம் எப்படி இருக்கு அப்படிங்கிற ரிவ்யூவை தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். லிவ் இன் வெப் சீரிஸ் மூலமா பிரபலமான பிரபுராம் வியாஸ் ரொம்ப பெரிய போராட்டத்துக்கு அப்புறமா இந்த லவர் படத்தை டைரக்ட் பண்ணிருக்காரு. குட் நைட் படத்தை ப்ரொடியூஸ் பண்ண மில்லியன் டாலர் பிலிம்ஸ் மறுபடியும் மணிகண்டனை வச்சு இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணிருக்காங்க. மணிகண்டன், ஸ்ரீ கௌரி பிரியா, கண்ணா ரவி, சரவணன், கீதா கைலாசம் அப்படின்னு பலர் நடிச்சிருக்கிற இந்த படத்துக்கு ஷான் ரோல்டன் மியூசிக் கம்போஸ் பண்ணிருக்காரு. போன வருஷம் ரிலீஸ் ஆன குட் நைட் படம் ரொம்ப பெரிய வெற்றியை வாங்கி கொடுத்திருந்தது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். சோ இப்போ அதே அளவுக்கு வெற்றியை லவர் படம் வாங்குமா அப்படின்றத வாங்க டீட்டெயிலா பார்க்கலாம். ஃபாஸ்ட் ஃபுட் உலகத்தை விட டாக்ஸிக் உலகமா இப்ப நெகட்டிவிட்டி அண்ட் வன்மத்தோட சுழண்டுட்டு இருக்கு. காதலையும் டாக்ஸிக் அதிகமா தான் இருக்கு. ஒரு பொண்ணை லவ் பண்ண என்னெல்லாம் குரங்கு வித்த காட்டுற யங்ஸ்டர்ஸ் அதே ஒரு பொண்ணை ஓகே சொல்லிட்டா அவளை அதை பண்ணக்கூடாது இதை பண்ணக்கூடாது அவங்க அம்மா விட அதிகமா டார்ச்சர் பண்ற சூழல்ல இன்னைக்கு இருக்க யங்ஸ்டர்ஸோட லவ் எப்படி மாறி இருக்கு, இது எப்படி இருக்கணும் அப்படின்றத படமா நடத்தாம அருண் அண்ட் திவ்யா ரெண்டு பேரையும் நடிக்க வச்சு படமா எடுத்திருக்காரு பிரபுராம் வியாஸ். மணிகண்டன் ஸ்கிரீன்ல வரப்பெல்லாம் ஒரு ஹீரோ வர ஃபீலே கொடுக்காம வந்துட்டாண்டா அந்த பொண்ணை டார்ச்சர் பண்ண அப்படின்னு நினைக்க வைக்கிற அளவுக்கு மணிகண்டன் இந்த படத்துல பெர்ஃபார்மன்ஸை பர்ஃபெக்டா கொடுத்திருக்காரு. குட் நைட் படத்துல கொரட்ட பிரச்சனையா இருந்தாலும் அன்பையும் காதலையும் அழகாவும் ஆழமாவும் சொல்லி ரசிக்க வச்சாரு. அதுக்கு பேரண்ட்ஸ் குழந்தைங்களை வளர்க்கிற முறை எப்படி காரணமா அமையுது அப்படின்றத சீன் பை சீனா படத்துல செதுக்கி ஃபீல் பண்ண வச்சிருக்காரு டைரக்டர். நமக்கு ஒரு பொண்ணு ஓகே சொல்லிட்டாலோ கழுத்தை நீட்டிட்டாலோ அதுக்கப்புறமா அவ நம்மளுக்கு அடிமை கிடையாது. அவளுக்கு என்ன தோணுதோ அதை பண்ணலாம், யார் கூட பேசணுமோ பேசலாம், யார் கூட பழகணுமோ பழகலாம், யார் கூட என்ன பண்ணணுமோ பண்ணலாம். அது அவளோட தனிப்பட்ட ஃப்ரீடம். அதே நிலைதான் அவனுக்கும் அப்படின்ற விஷயத்த ஆணித்தரமா சொல்லி லவர்ஸ்க்கு உண்மையிலேயே காதல்னா என்ன அப்படின்றத புரிய வைக்க முயற்சி பண்ணியிருக்காங்க. படத்துல பிக்னிக் போகிறப்போ ஒரு சீன்ல மணிகண்டன் உன் ஆளை எங்க வேணா ஜாலியா போக விடுற போல அப்படின்னு கேட்க அந்த பர்சன் அவங்களோட ஃப்ரீ டைம்ல தலையிட நாம யாருன்னு செருப்பால் அடிக்கிறது மாதிரி சொல்ற வசனம்லாம் வேற லெவல்ல இருந்து டிரெக்டர் பிரபுராம் வியாஸ் திரைக்கதை அண்ட் வசனத்தை சிறப்பா எழுதி டைரக்ட் பண்ணிருக்கிறது இந்த படத்துக்கு ஒரு பெரிய பிளஸ் சொல்லலாம். அதே மாதிரி படத்தோட இன்டர்மிஷன் சீன் அண்ட் கிளைமேக்ஸ்ல அவர் பண்ணிருக்கிற விஷயமும் படத்தை கண்டிப்பா பார்க்க வச்சிருது. மணிகண்டனை தூக்கி சாப்பிடுற அளவுக்கு ஸ்ரீ கௌரி பிரியா ஒவ்வொரு சீன்லயும் அழுத்தமான நடிப்பு வெளிப்படுத்தி ரசிகர்களோட பாராட்டுக்களை அள்ளியிருக்காங்க.